நாகர்கோவிலில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இன்று தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்க மாவட்ட தலைவர் லூகாஸ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக முதலமைச்சர் தேர்தல் வாக்குறுதிப்படி குறைந்தபட்ச ஓய்வூதியம் 7850 ரூபாய் மற்றும் 50% அகவிலைப்படி சம்பளம் வழங்க கோரி ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வருகின்றது. இந்நிலையில் நாகர்கோவில் அறிஞர் அண்ணா விளையாட்டு மைதானத்தில் தண்ணீர் தேங்கியுள்ளதால் மாணவ மாணவிகள் பயிற்சி செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. தற்போது மைதானம் வயல்வெளி போல் காட்சியளிக்கின்றது. எனவே மாவட்ட விளையாட்டு நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் தோட்டக்கலைத்துறையின் சார்பாக மலைப்பயிர் வகைகள் மற்றும் அதன் செடிகள் கண்காட்சி காட்சிப்படுத்தப்பட்டது. இதில் 20 கிலோ எடையில் விளைச்சல் பெற்ற மரவள்ளி கிழங்கு பார்வையாளர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. இதனை மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீதர் பாராட்டினார். குமரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இருந்து இன்று பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி உள்ளிட்ட முக்கிய அணைகளுக்கு வினாடிக்கு 5600 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருப்பதால் அணையில் இருந்து 3700 கன அடி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகின்றது. இதனால் கரையோர மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெயருமாறு மாவட்ட நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கேலோ இந்தியா போட்டிக்கு நிதி ஒதுக்கீடு செய்வதில் மத்திய அரசு பாரபட்சம் காட்டுவதாக அமைச்சர் உதயநிதி குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய பிரதேசத்துக்கு ரூபாய் 25 கோடி வழங்கிய மத்திய அரசு தமிழகத்திற்கு ரூபாய் 10 கோடி மட்டுமே வழங்கியுள்ளதாக விமர்சித்த அவர், கடும் நிதி நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்கள் அனைவருக்கும் ஒரே மாதத்தில் தமிழக அரசு ஊக்கத்தொகை வழங்கியதாகவும் தெரிவித்துள்ளார். அவதூறுகள் மட்டுமே அண்ணாமலை பேசுவதாக செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியுள்ளார். இந்திராவின் பெருமையை விடுதலைப் போராட்டத்தில் பங்கு பெறாத பாஜக அறிந்திருக்க வாய்ப்பில்லை என்று விமர்சித்த அவர், நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான் அண்ணாமலை வரலாற்று திரைபுவாதங்களை திருத்திக் கொள்வது நல்லது என்று எச்சரித்தார். முன்னதாக இந்திராவை அண்ணாமலை விமர்சித்திருந்தார். இந்திய நாட்டின் வரலாறு மற்றும் கலாச்சாரத்தை சமாஜ்வாதி கட்சி எப்போதும் மதித்ததில்லை என உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் விமர்சித்துள்ளார். செங்கோல் பற்றிய சமாஜ்வாதி தலைவர்களின் கருத்து அரசியல் தலைவர்களின் அறியாமையை காட்டுவதாகவும் அவர் விமர்சித்துள்ளார். முன்னதாக நாடாளுமன்றத்தில் உள்ள செங்கோலை அங்கிருந்து அகற்ற வேண்டும் என சமாஜ்வாடி MP RK Chaudhary கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
நடப்பு உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் 8 தொடர் வெற்றிகளை பெற்று தென்னாப்பிரிக்கா புதிய சாதனையை படைத்துள்ளது. இதற்கு முன் 2022ஆம் ஆண்டு ஆஸ்திரேலிய அணி இதேபோல 8 தொடர் வெற்றிகளை பெற்றிருந்தது. 2012ஆம் ஆண்டு இந்தியா 7 போட்டிகளிலும், 2010ஆம் ஆண்டு இங்கிலாந்து 7 போட்டிகளிலும் தொடர் வெற்றிகளை பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. பொலிவியாவில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை கவிழ்க்க ராணுவம் மேற்கொண்ட முயற்சி தோல்வியடைந்துள்ளது. அதிபர் மாளிகை முன் நேற்று மாலை குவிந்த ராணுவத்தினர் அதிபர் லூயிஸ் ஆர்ஸை கைது செய்ய முயன்றனர். சில மணி நேரங்களுக்கு பின்னர் காவல்துறையால் ராணுவ தளபதி கைது செய்யப்பட்டார். ராணுவத்தின் சதி முறியடிக்கப்பட்டதை அந்நாட்டு மக்கள் முக்கிய சாலைகளில் ஒன்று கூடி தேசிய கீதத்தை பாடி கொண்டாடி வருகின்றனர். பிரபல தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானிக்கும் ராதிகா மர்ச்சன்ட் என்பவருக்கும் ஜூலை 12ஆம் தேதி திருமணம் நடைபெறவுள்ளது. அந்நிகழ்வுக்கான அழைப்பிதழ் தற்போது பேசுபொருளாகியுள்ளது. பெட்டியை திறந்தவுடன் சகஸ்ரநாமம் ஒலிக்கின்றது. அதில் வெள்ளியால் ஆன பீடத்தில் தங்க தெய்வ விக்ரம் அமைக்கப்பட்டுள்ளது. விருந்தினர்களுக்கு பிரம்மாண்டத்தின் உச்சமான இந்த அழைப்பிதழ் வழங்க இருக்கின்றார்கள். கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரண விவகாரத்தில் சரியான நடவடிக்கை எடுக்க தவறியதாக திமுக அரசை கண்டித்து அதிமுகவினர் சென்னையில் இன்று ஒருநாள் அடையாள உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதில் EPS உள்ளிட்ட அனைத்து அதிமுக எம்எல்ஏக்களும் பங்கேற்றுள்ளனர். போராட்டம் அமைதியான முறையில் நடத்தப்பட வேண்டும், அரசியல் தலைவர்களை தாக்கி பேசக்கூடாது உள்ளிட்ட 23 நிபந்தனைகளை காவல்துறை விதித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கள்ளச்சாராய உயிரிழப்பில் உண்மை நிலவரத்தை கண்டறியவே சிபிஐ விசாரணை கோருவதாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். திமுகவுக்கு கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் தொடர்பு இருப்பதாக சந்தேகம் எழுந்துள்ள நிலையில் அவர்களை விசாரணை நடத்தினால் உண்மை வெளிவராது என்று விமர்சித்த அவர், அதிகார வர்க்கத்தில் உள்ளவர்களை விசாரிக்கவே சிபிஐ விசாரணை கோருவதாக தெரிவித்துள்ளார். தென்னாப்பிரிக்கா அணியுடனான தோல்வி இன்றைய நாளை மிகவும் கடினமாக மாற்றியுள்ளதாக ஆப்கன் அணியின் கேப்டன் ரஷீத் கான் தெரிவித்துள்ளார். இன்றைய ஆட்டத்தில் இதைவிட சிறப்பான ஆட்டத்தை எங்களால் வெளிப்படுத்தி இருக்க முடியும் என்ற அவர், தென்னாப்பிரிக்க பவுலர்களின் பந்துவீச்சு மிகச் சிறப்பாக இருந்ததாகவும் பாராட்டினார். இன்று நடைபெற்ற அரையிறுதிப் போட்டியில் 56 ரன்னில் ஆப்கன் அணி சுருண்டது. இன்ஸ்டாகிராமில் ரீல் செய்து கொண்டிருந்த இளம்பெண் ஒருவர் நூலிழையில் இடி மின்னல் தாக்குதலில் இருந்து தப்பித்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகின்றது. பீகாரின் சீதாமர்ஹியில் சானியா குமாரி என்பவர் மழையில் தன் வீட்டு மாடியில் நடனமாடிக் கொண்டிருந்த போது அருகில் இருந்த கூரையில் இடிமின்னல் விழுந்தது. இதனால் பீதியடைந்த அவர் தெறித்து ஓடினார். மழையின் போது இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு சமூக ஆர்வலர்கள் கூறுகின்றனர்.
ஏற்றுமதியில் நம்பர் 1 மாநிலமாக தமிழ்நாடு உள்ளதாக சட்டப்பேரவையில் 110 விதியின் கீழ் முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பிறகு தமிழகம் அனைத்து துறைகளிலும் வளர்ந்து வருவதாக பெருமிதம் தெரிவித்த அவர், அதில் முதன்மையானது தொழில்துறை என்றும் கூறினார். அத்துடன் உலகம் முழுவதும் இருந்து பல தொழில் நிறுவனங்கள் தமிழகத்திற்கு தொழில் தொடங்க வருவதாகவும் அவர் தெரிவித்தார். பாமக மீது குறை கூற திமுகவிற்கு தகுதியில்லை என அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை என்று முதல்வர் கூறுவது அப்பட்டமான பொய் என்று விமர்சித்த அவர், உயர் பதவிகளில் இருப்பவர்கள் மக்களிடம் தவறான தகவல்களை கூறுவது அந்த பதவிக்கு அழகல்ல என்றார். தேர்தல் காலங்களில் மட்டுமே சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி பாமக பேசுவதாக கூறுவது தவறானது என்றார். கள்ளக்குறிச்சி மரணங்கள் குறித்து விவாதம் நடத்த முதல்வர் தயங்குவது ஏன் என EPS கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பான தனது எக்ஸ் பதிவில் கள்ளச்சாராய மரணங்கள் 60 கடந்துள்ள நிலையில் கள்ளக்குறிச்சி மக்களை முதல்வர் சந்திக்காதது ஏன் என்ற அவர், மரணங்களுக்கு பொறுப்பேற்று முதல்வர் தனது பதவியை ராஜினாமா செய்ய வலியுறுத்தியுள்ளார். இந்த வழக்கை CBI விசாரிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். ஓசூரில் 2000 ஏக்கர் பரப்பளவில் பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என சட்டப்பேரவையில் 110 விதியின் கீழ் முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். மின் வாகன உற்பத்தியில் ஓசூர் வளர்ந்து வருவதன் காரணமாக அங்கு பன்னாட்டு விமான நிலையம் அமைக்க உள்ளதாக கூறிய அவர், ஆண்டுக்கு 3 கோடி பயணிகளை கையாளும் வகையில் அந்த விமான நிலையம் அமையும் என்றும் தெரிவித்துள்ளார். தேசிய மற்றும் சர்வதேச அளவிலான போட்டிகளில் பதக்கம் வென்ற 2860 வீரர்களுக்கு ரூபாய் 102 கோடி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சட்டமன்றத்தில் மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் பேசிய அவர், பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க தமிழ்நாட்டில் இருந்து 14 வீரர் வீராங்கனைகள் தேர்வாகியுள்ளனர் என்றார். அத்துடன் அவர்களுக்கான ஊக்கத்தொகை ரூபாய் 7 லட்சமாக உயர்த்தப்படும் எனவும் கூறியுள்ளார். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான T20 world cup போட்டியில் இந்திய அணி வேண்டுமென்றே பந்தை சேதப்படுத்தியதாக இன்சமாம் கூறிய குற்றச்சாட்டுக்கு ரோஹித் சர்மா பதிலடி கொடுத்துள்ளார். வறண்ட மற்றும் வெப்பமான ஆடுகளத்தில் பந்தின் இயல்பான வடிவம் தானாகவே மாறும் என கூறிய அவர், அனைத்து அணிகளும் அதனை உணர்ந்துள்ளன என்றார். ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கும் முன் கொஞ்சம் மூளையை பயன்படுத்துவது நல்ல விமர்சகர்களுக்கு அழகு எனவும் காட்டமாக கூறினார். 18வது மக்களவையின் முதல் கூட்டத்தொடரில் உரையாற்ற குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்தார். குதிரைப்படை புடைசூழ அழைத்து வரப்பட்ட அவரை தமிழ்நாட்டின் ஆதீன செங்கோல் மரியாதையுடன் பிரதமர் மோடி, துணை குடியரசுத் தலைவரும் மாநிலங்களவைத் தலைவருமான ஜெக்தீப் தன்கர் வரவேற்றனர். இதனையடுத்து கூட்டுக்குழு கூட்டம் நடக்கும் அவையின் மேடையில் அமர வைக்கப்பட்டார்.
டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை சிபிஐ அதிகாரிகள் கைது செய்ததை கண்டித்து ஆம் ஆத்மி கட்சியைச் சேர்ந்த எம்பிக்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாநிலங்களவை மற்றும் மக்களவை கூட்டுக்குழு கூட்டத்தில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு இன்று உரையாற்றினார். இந்நிலையில் ஆம் ஆத்மி எம்பிக்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது. 60 ஆண்டுகளுக்கு பிறகு மூன்றாவது முறையாக ஒரே அரசை மக்கள் தேர்வு செய்திருப்பதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பெருமிதம் தெரிவித்துள்ளார். நிலையான அரசின் மூலமே மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற முடியும் என கூறிய அவர், பாஜக கொள்கைகளின் மீது நம்பிக்கை வைத்துதான் மக்கள் மீண்டும் வாக்களித்துள்ளனர் என்றார். மக்களின் இம்முடிவு இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதற்கான ஆதரவை காட்டுவதாகவும் கூறினார். கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணங்கள் குறித்து சிபிஐ விசாரணை கோரி அதிமுக சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடந்தது. சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முழுவதிலும் அதிமுக உறுப்பினர்கள் பங்கேற்க தடை விதிக்கப்பட்ட நிலையில் நடைபெறும் இப்போராட்டத்திற்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா நேரில் சென்று ஆதரவு வழங்கினார். அதிமுகவுடன் இணைந்து அடுத்த கட்ட போராட்டத்தை முன்னெடுப்போம் என்றும் அவர் தெரிவித்தார். அஸ்ஸாம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களின் வளர்ச்சி குறித்து ஜனாதிபதி திரௌபதி முர்மு பேசிய போது எதிர்க்கட்சிகள் முழக்கம் எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. மணிப்பூர் மணிப்பூர் என எதிர்க்கட்சிகள் முழக்கம் எழுப்பினர். அப்போது காங்கிரஸ் எம்பிக்கள் மணிப்பூரில் குக்கி இன பெண்கள் மீதான வன்முறை மற்றும் வெறியாட்டம் தொடர்பாக ஜனாதிபதி விளக்கம் தர வேண்டும் என இருக்கையில் அமர்ந்தவாறே கூட்டாக குரல் கொடுத்தனர்.